வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு கார்த்திகை ஸ்பெஷலான அப்பமும் பணியாரமும் ஒரே மாவில் செய்ய போகிறோம். கால் மூடி தேங்காவும் நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி பொடி பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டாக துருவிக்குங்க. நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேங்க, ஒரு கப்புங்க. இந்த நாட்டு சக்கரையில் அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கெட்டியாக கரைச்சிக்கலாங்க. புது மாவாக இருந்தால் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. சர்க்கரை கரைசலை ஒரு கெட்டிப்பாக காய்ச்சிக்குங்க. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணுங்க, ரொம்ப தண்ணி ஆக்கிறாதீங்க. சர்க்கரை கரைசலுக்கு பாகுப்பதம் தேவையில்லைங்க, கெட்டியாக கரைஞ்சா போதுங்க. அடுத்து நம்ம எடுத்துக்க போகிறது ஒரு கப் ரவை, ஒரு கப் கோதுமை, ரெண்டுமே ஒரே அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இட்லி மாவுலேருந்து ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். இட்லி மாவை சேர்த்துட்டு அதுலேயே கோதுமை சேர்த்துக்குங்க. இட்லி மாவு பழைய மாவு இருக்கக்கூடாதுங்க, அப்போ வந்து புளிப்பு சுவையாக இருக்குங்க. மீதி இருக்கிற ரவையை சேர்த்துட்டு ஆப்ப சோடா அரை டீஸ்பூன், கொஞ்சமாக சால்ட் இதெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. அப்பத்தில் கலக்கிறதுக்கு பல வகை மாவு இருக்குங்க. ஆனால் நீங்கள் இந்த முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த வெள்ளைப்பாகை அதில் சேர்த்துக்கலாம். எடுத்த உடனே சர்க்கரை கரைசலை மொத்தமாக சேர்த்துறாதீங்க. கலக்க கலக்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. மாவை நல்லா கலந்துட்டு அப்புறம் தேவைப்பட்ட தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாங்க. இந்த அப்பமும் பணியாரமும் அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் துருவல் பாதி அளவு சேர்த்துக்கிறேங்க. நாம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நாட்டு சர்க்கரை கரைச்சோங்க. அதில் இவ்வளோ பாகு மீதி இருக்குங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடலாம். ரொம்ப இனிப்பாக இருந்தாலும் அப்பம் திகட்டுங்க. நமக்கு இந்த அளவு போதுங்க. அப்படியே நல்லா கலந்து விடலாம். நாம் செய்கிற அந்த அப்பத்தையும் பணியாரத்தையும் ஒரு வேளை டிஃபனுக்கே எடுத்துக்கலாங்க, சரியாக இருக்குங்க. இப்போ மீதி இருக்கிற நாட்டு சக்கரை கரைசல் சேர்த்துக்கலாங்க. நாம் நாட்டு சக்கரை ஒரு கப் அளவுக்கு எடுத்துருந்தாங்க. இந்த இனிப்பே இதுக்கு சரியாக இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். நீங்கள் எந்த இனிப்பு செஞ்சாலும் ஒரு பிஞ்ச் சால்ட் வந்து சேர்த்திங்கன்னா அந்த இனிப்பை தூக்கி கொடுக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாவு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ ஆப்பம் ஊற்றிக்கலாம். அப்பத்தை ஒன்று ஒன்றா ஊற்றுங்க, வேகட்டுங்க. எண்ணெயை அப்படி சேர்ந்து சேர்ந்து விடுங்க. இப்போ திருப்பிடலாம். பாருங்கள், நம்ம அப்பம் அப்படியே புஸ்ஸுன்னு உப்பெல்லாம் இருக்குங்க. இந்த அப்பம் வெளியே நல்ல முருகலாகவும் ஆனால் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் அப்படியே மெத்து மெத்துன்னு வந்திருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க, சூப்பராக இருக்குங்க. அப்பம் ஊற்றும் போது அடுப்பை சின்னதாக வச்சுக்கோங்க, இல்லை கறிருங்க.
வெளியே சீக்கிரம் வந்துருங்க, ஆனால் உள்ளே வேகாதுங்க. இப்போ பாருங்கள், அப்பம் வெந்துருச்சுங்க. எடுத்துடலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாந்தா மறக்காமல் நம்ம மதுரை மொழி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. கொடுத்துறீங்களா? ஓகே, பாருங்கள், நம்ம பேசிக்கிட்டே அடுத்த அப்பத்தையும் ஊற்றிட்டேங்க. நம்ம அப்பம் நல்ல புசு புசுன்னு வருதுங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க. நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி மெத்து மெத்துன்னு சூப்பரான அப்பம் இப்போ ரெடியாக இருக்குங்க. அப்பத்தை திருப்பி திருப்பி விட்டு வேக விடுங்க. அப்பம் மாவில் ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அப்பம் வந்து எண்ணெய் ரொம்ப குடிக்குங்க. நம்ம அப்பம் எண்ணெய் ரொம்ப குடிக்காதுங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்குங்க. இப்போ எடுத்துடலாம். இதே மாவை ரெண்டு மூணு முறை ஊற்றி காமிக்கிறேங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க நம்ம அப்பம் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக அப்படியே மெத்து மெத்துன்னு இட்லி மாதிரி பூரி மாதிரி எந்த அளவு உப்பெல்லாம் வருதுன்னு தெரியுதுங்களா? இந்த அப்பம் எவ்வளோ நேரம் ஆனாலும் ஹார்ட் ஆகாதுங்க. அப்படியே ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. அதோட மென்மைத்தன்மை குறையாதுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவாங்க. ஒரு வேளை டிஃபனுக்கு ஆயிருங்க. சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனையாக அருமையாக வந்திருக்குங்க. நீங்கள் ஒரு முறை இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களை செய்ய சொல்லி கேட்பாங்க. ஓகேங்க, இப்போ அதே மாவில் பணியாரமாக ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிருக்கேங்க. மாவை பணியார குழியில் சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா ஊற்றிக்குங்க. நாம் இதில் வாழைப்பழம்லாம் சேர்க்கலாங்க. இருந்தாலும் நம்ம பணியாரம் ரொம்ப மெத்து மெத்துன்னு வருங்க. அப்பமும் பணியாரமும் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு பணியாரமாக நெய் சேர்த்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. பணியாரம் வெந்துருச்சு, திருப்பிடலாம். சில்ட்ரன்ஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ்க்கோ இல்லை ஈவினிங் டிஃபனாவோ இதை கொடுக்கலாங்க. நீங்கள் பெரியவங்களுக்கு கூட அதிகம் என்ன சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பணியாரம் ஊற்றி கொடுக்கலாங்க. ரெண்டும் மாறாதுங்க, டேஸ்ட் ஒன்று தாங்க. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று டேஸ்ட்டில் அடிச்சிக்க முடியாதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு சுவையாக இருக்குங்க. இப்போ இதை திருப்பிடலாம். நாம் வீட்டில் இருக்க இட்லி மாவு, கோதுமை மாவு, ரவை வச்சு ரொம்ப சூப்பராக அருமையாக பணியாரமும் அப்பமும் செய்கிறோங்க. இது ரெண்டுமே ரொம்ப சுவையானதுங்க. நீங்கள் ஒரு முறை இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க. இந்த தீபத்திருநாள் அன்னைக்கு நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்பமும் பணியாரமும் கோதுமையில் செய்யலாம், ரவையில் செய்யலாம், அரிசி மாவில் செய்யலாம். ஆனால் நீங்கள் இந்த காம்பினேஷனில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பணியாரம் சுடும்போது அடுப்பை சின்னதாக வச்சுக்கோங்க.
வெறும் ரவையிலையோ அரிசி மாவுலையோ பணியாரம் செய்யும்போது வெளிப்பகுதி ஹார்டாக இருக்க மாதிரி தெரியுங்க. ஆனால் நீங்கள் இந்த மெத்தடில் செய்யும்போது வெளிப்பகுதியும் சாஃப்டாக இருக்குங்க, உள்ளேயும் நல்லா சாஃப்டாக வருங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸ் குறையாதுங்க. இந்த பணியாரத்தையும் அப்பத்தையும் நீங்கள் மூன்று நாட்களுக்கு வச்சு சாப்பிடலாங்க. இப்போ பணியாரத்தை எடுத்துடலாம். நம்ம பணியாரம் நல்ல நெய் மணத்தோடு தேங்காய் ஏலக்காய் வாசனையோடு சூப்பராக வந்திருக்குங்க. நீங்கள் சூடாக சாப்பிடும்போது எவ்வளோ உள்ளே போகுதுன்னு தெரியாதுங்க, சாப்பிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த பணியாரத்தை பிச்சு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. வெளியே நல்ல பொன்முருவலாக, உள்ளே ரொம்ப அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. ஒரே மாவு பயன்படுத்தி அப்பமும் பணியாரம் செஞ்சுருக்கோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.